அரசியல் நடத்துகிற விஜய் எப்படி அரசியலுக்கும் முதல்வருக்கும் தகுதி உள்ளவராக மக்களோட கேள்வி. இருக்கிற எல்லா அரசியல் விமர்சகர்களும் எல்லாருமே அதையும் கேட்குறாங்க.
ஸோ பிரசாந்த் கிஷோரால இங்க விஜய்க்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக பண்ண முடியாது.
அது எடுபடாது அப்படின்ற மாதிரியான விஷயம்.
இல்லை, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது கூட இந்த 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 தொண்டர்கள் அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுப்பார்ல, பிரசாந்த் வந்தால் ஒரு ட்ரைனிங், அரசியல் ட்ரைனிங் கொடுப்பார்ல, அந்த ட்ரைனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிவை பொருந்தி பொரு பொருந்திருக்கிறாங்களான்னா இல்லை.
ம், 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 ம். மனநிலையில. சார், அதே மாதிரி காங்கிரஸோட வீழ்ச்சி எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து அவங்க பங்கு பெற எல்லா தேர்தலையுமே வந்து மேக்சிமம் தோல்வி முகம் தான் அவங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வந்து ராகுலோட தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கா?
வேலை ராகுவோட தலைமை வந்து சிறப்பாக இருக்குது. ஆனால் அங்கங்கே காங்கிரஸோட கட்டமைப்பை பாஜக சீர்குலைச்சிருச்சு.
ம், கீழ்மட்ட நிர்வாகிகள்.
ஒரு இடத்துல ஒரு இடத்துல காங்கிரஸ்காரன் வந்து மிகப்பெரிய அளவில் வர்றான், அவனால் மிகப்பெரிய கோடிக்கணக்கான ஓட்டுகள் வரும், அவன் மிகப்பெரிய தலைவனாக வருவான். அந்த ஏரியாவில் காங்கிரஸ் வளம் பொருந்தியதா அப்படின்னா உடனே பாஜகவோட டார்கெட்டு அந்த காங்கிரஸ் இருக்கிற கட்டமைப்பை வீழ்த்த.
ம். சார்.